விடுமுறையொட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. இதனால் பக்தர்கள் ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அஜித்குமார். அவரிடம் பேசலாம். வணக்கம் அஜித்குமார், விவரங்கள்.
ஃபரிதா வணக்கம். அதாவது தமிழ் கடவுளாக போற்றப்படக்கூடிய முருகன் அரு முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக போற்றப்படக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். குறிப்பாக விசேஷ தினங்கள் மற்றும் விடுமுறை தினங்களில் பக்தர்கள் கூடுதலாக வருவார்கள். இந்த நிலையில் புது வருடம் மற்றும் இன்று மார்கழி மாத ஞாயிறு விடுமுறை தினம், மேலும் வளர்பிறை வளர்பிறை சஷ்டி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் இருப்பதால் இன்று நேற்று நள்ளிரவு முதலே தரிசனத்திற்காக திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் குவிந்தனர். தொடர்ச்சியாக இன்று காலை அதிகாலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. நான்கு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம், தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பக்தர்கள் அதிகாலை முதலில் கடலில் புனித நீராடியும் கோவிலின் புனித தீர்த்தமான நாழிக்கிணறு தீர்த்தத்திலும் புனித நீராடி கோவிலில் அமலில் உள்ள நூறு ரூபாய் கட்டண தரிசனம் மற்றும் பொது தரிசன வரிசைகளில் சுமார் ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக தரிசனத்திற்காக காத்து வருகின்றனர். மேலும் பொங்கல் அடுத்த வாரம் பொங்கல் இருப்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் பாத யாத்திரையாக கோவிலுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக தென்காசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து அலகு குத்தியும் காவடி சுமந்தும் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி வருகின்றனர். கோவில் வரிசைகள் மட்டுமல்லாது கோவில் வளாகம், கோவில் கடற்கரை மற்றும் நாழிக்கிணறு சுற்றுவட்டார பகுதிகள் உள்ளிட்ட எல்லா பகுதிகளிலும் பக்தர்களின் தலைகளாகவே காட்சி காட்சியளித்து வருகிறது. இதனால் திருச்செந்தூர் கோவில் வளாகம் முழுவதும் திருவிழா கோலம் போல காட்சியளித்து வருகிறது. ஃபரிதா.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.